எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனிடம் என்ன வேண்ட வேண்டும் தெரியுமா? நம்ம வந்து ஒரு கதையை பார்த்துட்டு எனக்கு டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா, அவர் வந்து வேட்டையாட போகிறாரு. மினிஸ்டர்ஸ் கூப்பிட்டு போகிறாரு, அடியாட்களை கூப்பிட்டு போகிறாரு. வேட்டையாடுறாங்க. மதியம் ஆயிடுது. அங்கே காட்டில் பழங்கள்லாம் சாப்பிட்றாங்க, இவங்க கொண்டு போனதை சாப்பிட்றாங்க. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னுவாங்களே. ராஜா வந்து ஒரு மரத்தடியில் ரெஸ்ட் எடுக்கிறாரு. இந்த மந்திரிகள், கொஞ்சம் காவலாளிகள் அவங்கெல்லாம் வந்து காவல் பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கத்தோடைய உருமல் சத்தம் கேட்குது. அப்போ காட்டுக்குள்ளே சிங்கம் வந்துச்சு அப்படின்னு தெரியுது. இந்த மந்திரிகள், இந்த சேவகர்கள், ரொம்ப ரொம்ப அதிகமான ஆளுங்கெல்லாம் கிடையாது, மொத்தமே நாலஞ்சு பேர் தானே வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் பயந்து போய் ஓடி போயிடுறாங்க. மந்திரியெல்லாம் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கே ராஜா வந்து இந்த சிங்கத்தினால் அடிபட்டு செத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்சி பிடிச்சிடலாம், நம்மளே ராஜாவாயிடலாம், இந்த மாதிரி யோசனை பண்ணுற மந்திரிகளும் இருக்காங்க. அதில் எல்லாரும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறாங்க. ராஜா வந்து எழுந்துக்கிறாரு. எழுந்து உடனே தான் அவர் தெரியுது, ஒரு சிங்கம் வர்றதை தெரியுது. அவர் கத்துறாரு, காப்பாற்று காப்பாத்துன்னு கத்துறாரு. சிங்கமும் ராஜாவை பார்த்த உடனே நமக்கு ஒரு இரை கடிச்சிச்சுன்னு நினச்சி அது சிங்கம் வருது. அப்போதான் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேடன் ஒரு அம்பு விட்டு இந்த சிங்கத்தை வீழ்த்துறான். சிங்கம் மயங்கி கீழே விழுந்துருது, சிங்கம் செத்துடுது. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வேடன் நம்மளை காப்பாற்றிட்டாருன்னு. கூட வந்த மந்திரிகள்லாம் ஓடி போயிட்டாங்கல்ல, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி ஆகி போயிடுச்சு. இப்போ ராஜாவுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ராஜா என்ன சொல்ல, நீ என் உயிரை காப்பாற்றிட்ட, அதனால் வந்து என்னோட ராஜ்யத்தில் பாதி உனக்கு தந்துடுறேன் அப்படின்றார். வேடன் சிரிச்சுட்டே, நான் இதெல்லாம் எனக்காக இதுக்கெல்லாம் பண்ணலை, நான் ஒரு வேடன், வேட்டையாடுறது என் தொழில். அப்படி நான் வரும்போது இந்த சத்தம் கேட்டதுனால உயிரை காப்பாற்ற வேண்டி இருக்கு உங்களுது அப்படின்றதுனால நான் அம்பு எய்து அந்த சிங்கத்தை வீழ்த்தினேன். நீங்கள் எனக்கு அதை கொடுப்பீங்க இதை கொடுப்பீங்கன்னு நினச்சதெல்லாம் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாரு. இருந்தாலும் ராஜா இல்லை, நான் கொடுக்கறதை நீ வாங்கிக்கணும், நான் கொடுக்கறதை வாங்கிக்கணும் அப்படின்னு பயங்கரமாக ப்ரெஷர் கொடுக்குறாரு. அப்போது இந்த வேடன் சொல்கிறாரு, நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னைக்கு ஒரு நாள் திரும்பி காட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ ராஜா சொல்கிறாரு, ஓகே, எனக்கு வந்து அடுத்த மாதம் என் பர்த்டே வருது, என் பர்த்டே வந்து இங்கே ஆகோஷமாக பயங்கர தடாபுடலாம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்பி போயிடுறார். இவர் அங்கே போகும்போது மந்திரிகள் வந்து எப்படி இருக்கீங்க ராஜா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து சோப்பு வைக்கிறாங்க. அப்போ ராஜாவுக்கு ரொம்ப கோவம் இவங்க மேலாம், இவங்க விட்டு ஓடி வந்துட்டாங்கன்றதுனால. ஸோ இவங்க மேலெல்லாம் டிசிப்ளின் ஆக்ஷன் எடுப்பாங்க, அதாவது மந்திரியை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போது மந்திரிகளுக்கு வந்து ராஜா சொல்லி என்ன தெரியும்னா, அடுத்த மாதம் பர்த்டே, அந்த பர்த்டே வந்து இந்த வேடன் வீட்டில் தான் போய் பண்ண போறேன்றது தெரியும். இப்போ ராஜா இவங்க மேலே கோவமா இருக்காங்கன்னு எல்லா மந்திரிகளுக்கும் தெரியும். இப்போது ராஜாவை மனசை வந்து சாந்தப்படுத்தணும். அப்போ என்ன பண்ணுறது? ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்ல. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வேடனை சோப் போட்டு வேடனை வந்து திருப்திப்படுத்திட்டு வேடனுக்கு ஏதோ நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு காமிச்சிட்டோம்னா ராஜா மனசுல இடம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரி இவரோட வீட்டுக்கு வராரு. யார? வேடன் வீட்டுக்கு. வேடன் வீடு என்ன இருக்கும்? காட்டுக்குள்ள ஒரு குடிசை தான். இதெல்லாம் பார்த்தோன்னா இந்த குடிசைக்கு தான் ராஜா வர போறாரா? அப்போ அந்த வேடன் கிட்ட சொல்லுவாங்க, எங்க ராஜா வராரு, அதனால இந்த வீடு வந்து குடிசையா இருக்கு, இது வந்து நான் என்னோட செலவுல ஒரு மாளிகை மாதிரி ஒன்று கட்டித்தரேன் காட்டுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு மாட மாளிகை அமைச்சு கொடுத்துட்டு வர்றாரு. யாரு? ஒரு மந்திரி. அடுத்த மந்திரி வந்து பாக்குறாரு, வீடு நல்லா இருக்கு, ஆனா இவருக்கு வேடன் வேடனோட ட்ரெஸ்ல இருக்காரு. அவங்க சொந்தம் பந்தம் வீட்டில் இருக்கவங்க மனைவி குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு வேடன் குடும்பத்தில் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருக்காங்க. ஸோ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, வீடு அந்த மந்திரி பண்ணி கொடுத்துட்டாரு, அதனால அவருக்கு ராஜாவோட நல்ல பேர் கிடைக்கும், நம்ம எதாவது பண்ணோம்ல. அவர் என்ன விலை உயர்ந்த ஆடைகள் அது வாங்கி கொடுக்குறாரு. ராஜா சாப்பிட்றதுக்கு தட்டெல்லாம் வேணும்ல, அதனால வெள்ளி இல்லையா கொஞ்சம் காஸ்ட்லியான உணவு சாப்பிட்றதுக்கான பிளேட்ஸ் கிளீட்டெல்லாம் வந்து எல்லாமே அவர் வாங்கி கொடுத்துட்டு போறாரு. இவர் வந்ததுக்கப்புறம் இனி ஒரு மந்திரி வர்றாரு. அவர் வந்து பார்க்குறாரு, வீடு கட்டியாச்சு, வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வந்துச்சு. ஆனால் அந்த காடு இல்லை, காட்டில் எப்படி இருக்கும் ரோடெல்லாம், இது வழியாக தான் ராஜாவோட ரதம் வரணும். அது வந்து அவ்வளோ இதாக இருக்க இல்லை இல்லை அதனால் அவர் வீட்டிலேருந்து ஒரு இத்தனை தூரத்துக்குன்னு சொல்லிட்டு ரோடு போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி போட்டு கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜா அவர் அந்த பர்த்டே அன்னைக்கு வராரு, இவர் கூட பர்த்டே கொண்டாடுறாரு. அப்புறம் இவர் வந்து நகை அது இது அள்ளி அள்ளி கொடுத்துட்டு வந்துடுறாரு. இது வந்து கதை. ஓகேவா? இந்த கதையில நம்ம சில விஷயங்கள் பார்க்குறோம். என்ன பார்க்குறோம்? இந்த வேடன் ராஜாவை காப்பாற்றிருக்கிறார். ஆனால் அந்த வேடன் ராஜா கிட்ட ஏதாவது கேட்டாரா? எனக்கு அது குடி இது குடின்னு கேட்டாரா? கேட்கல. ராஜா தரேன் தரேன் தரேன்னு சொல்றாரு, இவர் வேணாம் வேணாம் வேணான்னு சொல்றாரு. ராஜா நிர்பந்தம் பண்ணதுனால இவர் என்ன சொல்றாரு, எங்க வீட்டுக்கு வந்து ஒரு நாள் சாப்பிட்டு போங்க அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கு இவர் கிடைச்சதெல்லாம் என்ன? ஒரு மாட மாடவாளிக்கு வீடு கட்டிச்சு, வீட்டுக்கு தேவையான உயர்ந்த பொருட்கள் கிடைச்சி, ட்ரெஸ்ஸு கட்டிச்சு, அவர் வீட்டுக்கு அப்ரோச் ரோடு வந்து ரோடாக போட்டு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் அது இல்லாமல் ராஜா அன்னைக்கு வந்து வந்து அவரும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு. கரெக்டா? இவர் வந்து எங்கேயுமே எதுவும் கேட்காதனால எங்கள் வீட்டுக்கு மட்டும் வாங்க வந்துட்டு போங்கன்னு சொன்ன ஒரே ஒரு இதுக்கு அவருக்கு இவ்வளோ கிடைச்சிது. இதே இந்த ராஜா இடத்துல கடவுள் வச்சுக்கோங்களேன். நீங்கள் ராஜா கடவுள்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மனசில் நீங்கள் வந்து இடம் பெறணும், என் மனசில் நீங்கள் கொஞ்ச நேரம் தங்கணும், இவ்வளோதான் நம்ம கேட்கணும்.
அப்போ இறைவன் நம்ம மனசுல தங்குறாரு அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையானதெல்லாம் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. நம்ம கேட்கறது கேட்காதது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த கதை உணர்த்துது. இப்போ நம்ம ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். இங்க கொஞ்சம் அப்படியே ரிவர்ஸ். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தர் என்னோட ஸ்ரீமத்தை, ஸ்ரீமத்னா ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூட உயர்ந்த வழியை கரெக்டாக ஃபாலோ பண்றாங்களோ, அதாவது அமிர்த வேளை எழுந்து இறைவனை நினைவு பண்றது, வாணியை படிக்கிறது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்றது, சேவை பண்றது, இப்படி நாலு விஷயத்தையும் தினசரி கரெக்டாக பண்றது, எண்ணம் சொல் செயல் மூலமாக யாரும் காயப்படுத்தாமல் இருக்கிறது, இப்படி ரொம்ப ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு இறைவன் மனசுல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இறைவன் மனசுல இடம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, யார் ஒருத்தர் நான் சொல்ற ஸ்ரீமத்தை பர்ஃபெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவங்க வாழ்க்கைக்கு நான் ஜவாப்தாரி அப்படின்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அப்படின்னா நம்ம நல்லது கெட்டது எல்லாம் இல்ல, நம்ம எதுவுமே கெட்டது கிடையாது, எதுவுமே நல்லதுதான், எல்லாத்துக்கும் இறைவன் பொறுப்பாயிடுறாரு. அவர் பார்த்துக்க வேண்டியிருக்கு, அவர் பார்த்துப்பார். இனியொரு வாணியில பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நான் சாந்தி தாமத்தில் இருக்கேன், அங்கே நோட் அடிக்கிற மிஷின்லாம் கிடையாது, நீ கேட்கும் போது நாங்கள் வந்து நோட்டெல்லாம் போடுறதுக்கு. அப்போ யார் தான் நமக்கு தரா? இறைவன் மனசுல நீங்க இடம் பெற்றுட்டீங்கன்னா இந்த டிராமா உங்களுக்கு தரும். நம்ம சொல்லலாம், எண்ணம் சொல் செயல் மூலமா யாரும் காயப்படுத்தினா நம்ம நாட்கள் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், இது நாடகம் அமைச்சு கொடுக்கும். அப்போ இறைவனை நீங்க நினைவு பண்ணீங்கன்னா போதும், இந்த டிராமா உங்களுக்கு பண்ண வேண்டிய நல்ல சௌகரியங்களும் பண்ணி கொடுத்துரும். ஓகேவா? அப்போ இந்த கதையோட ஃபைன் டியூனிங் இதுதான். என்ன ஃபைன் டியூனிங்? இறைவன் நம்ம வந்து நம்ம மனசுல குடியிருங்கன்னு கூப்பிடுறது பக்தி. நம்ம இறைவன் மனசுல போய் இடம் பெற அளவுக்கு நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது ராஜயோகம். இறைவன் சொல்றது என்னன்னா, நான் உனக்கு ஜவாப்தாரி, உனக்கு நல்லது பண்ணதெல்லாம் என்னோட கடமையில் ஆயிடுது அப்படின்னு. இந்த கதையில கூட பாருங்களேன், ராஜா ஃபர்ஸ்ட் தராரோ இல்லையோ, மந்திரிகள்லாம் போய் எல்லாத்தையும் செட்டப் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இறைவன் மனசுல நம்ம இடம் பெற்றுட்டாவே நம்ம டிராமாவே நமக்கு எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடும். அப்புறம் பரமாத்மா நமக்கு கொடுக்குற இதை சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் நீங்கள் வந்து ராஜாவா வர மாதிரி, இல்லை ஒன்பது லட்சத்துல வர மாதிரி, அங்கே சத்தியுகத்தில் எட்டு பிரிவு, திரேதால பன்னெண்டு பிரிவுன்னு சொல்லி மொத்தமாக அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிட்டாரு. சரியா? அப்போ இறைவன்கிட்ட என்ன கேட்கறது? எனக்கு அதை கொடு, இதை கொடு, அப்படி கொடு, இப்படி கொடுன்னு கேட்கறதெல்லாம் வேண்டாம். பாருங்களேன், நம்ம நம்ம குழந்தையா இருந்தோம், நம்ம அப்பா அம்மா நமக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, சா மூணு வேளை சாப்பாடு கொடுத்தாங்க. நம்ம வேணாம் வேணான்னு சாப்பாடு, அப்பவும் அதான் அன்பாக பரிமாறி இருந்தாங்க. இந்த ஸ்கூலில் படிக்கணும், இந்த படிப்பு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்க தான் ஸ்கூலில் சேர்த்தாங்க. கரெக்டா? ஒரு மாதிரி காலேஜெல்லாம் வரும்போது நம்மக்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்ஜினியரிங்கு, மெடிசன்னு, லா அப்படின்னு நம்ம என்ன கேட்குறோமோ அது அதுக்கு படிக்கவும் வைக்கிறாங்க. திருமண வயசு வரும்போது உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நம்ம அபிப்பிராயம் கேட்டு நமக்கு திருமணமும் பண்ணி வைக்கிறாங்க. கரெக்டா? எப்படி நம்ம அப்பா அம்மா நம்ம காலை கேட்டு கேட்டது மாதிரி நமக்கு தேவையானதை அவங்களே குறிப்பறிஞ்சு குறிப்பறிஞ்சு பண்ணிடுறாங்களோ, அவன் இறைவனும் நமக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு வரல. அவருக்கு தனியாக நீங்கள் இதெல்லாம் கேட்கணுமான்னு எனக்கு அது கொடு இதை கொடு அப்படி கொடுன்னு கேட்கணுமான்னு.
தேவையில்லை. எட்நூறு கோடி பேர் அட அப்பா அவரு. ஒரு குழந்தையோட மன அபிலாஷை அவருக்கு தெரியாதான்னு, இந்த குழந்தைக்கு என்ன தேவைப்படும் தெரியாதான்னு, பண்ண மாட்டாரான்னு? சரியா? ஸோ இறைவன் மனசுல இடம் பெறுறது இவ்வளோ மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். அதுக்கு அவர் சொல்கிற ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணால் போதும். எனக்கு அதை கூட இதை கூட நீங்கள் கேட்க வேண்டியது இல்லை. நீங்கள் அவர் மனசில் இடம் பெற்றுட்டீங்கன்னா அவர் உங்கள் வாழ்க்கைக்கு ஜவாப்தாரி. இந்த ட்ராமா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கும். இதுதான் இந்த ட்ராமா, இந்த க இந்த கதையோட சூட்சுமமான என்ன சொல்கிறது விளக்கம். நேற்று இது எங்கள் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ ஒரு ஆத்மா அதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு பாயிண்ட் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் கரெக்டு, நம்ம தூய்மையாக இருந்தால் தான் நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் நடக்கும். தூய்மையை இழந்துட்டிங்கன்னா பாபா வந்து உங்களை வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை ஜவாப்தாரியாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் பாபா சொல்கிறார். அதாவது நான் சொல்கிற ஸ்ரீமத்தை நீங்கள் ஃபாலோ கட கடைபிடிச்சாதான் நான் உங்களுக்கு ஜவாப்தாரி ஆக முடியும். நீங்கள் வந்து தூய்மையை கடைபிடிக்கலன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வாழ்றீங்கன்னு அர்த்தம், மண்மத்தில் வாழ்றீங்கன்னு அர்த்தம், மனம் போல் வாழ்றீங்கன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு அவர் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டார். இதுவும் ஒரு பாயிண்ட். இந்த கதை கேட்கும்போது உங்களுக்கு புதுசு புதுசாக தோணக்கூடிய லா மாரல் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.